ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பாப விமோச்சனி ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். பாப விமோச்சனி ஏகாதசி விரத மகிமை. அர்ஜுனன் பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஹே மதுசூதனா, ஒவ்வொரு ஏகாதசி விரத மகாத்மிய கதைகளை கேட்டு மனம் ஆனந்தத்தால் உற்சாகம் அடைவதுடன் மற்ற ஏகாதசி மகாத்மிய கதைகளையும் அறிந்து கொள்ள ஆவல் மேலிடுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணா கோபாலா, தாங்கள் கிருபை புரிந்து சித்திரை மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி விரத மகாத்மியத்தை பற்றி கூற வேண்டுகிறேன். அந்த ஏகாதசி எந்த பெயரால் அழைக்கப்படுகின்றது? அன்று எந்த தெய்வத்திற்கு பூஜை ஆராதனை செய்ய வேண்டும்? விரதம் அனுஷ்டிப்பதற்கான விதிமுறை இவற்றை பற்றி தாங்கள் கருணையுடன் விஸ்தாரமாக எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டி நின்றான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் வேண்டுகோளுக்கு இணங்கி, பாண்டுநந்தனா, ஒரு சமயம் பூமியை ஆண்ட ராஜா மாந்தாதா ரிஷி லோமசரிடம் இதே கேள்வியை கேட்டான். ராஜனின் கேள்விக்கு லோமச ரிஷி அளித்த பதிலை அப்படியே உனக்கு கூறுகிறேன் கேளென்றார். மேலும் சொல்லத் துவங்கினார். தர்மத்தின் மறைபொருளை, அதாவது உள்ளார்ந்த ரகசியத்தை அறிந்த ஞானவானான மாந்தாதா ரிஷி லோமசரிடம், ஹே மகரிஷி, மனிதர்கள் தங்களது பாவத்திலிருந்து விமோச்சனம் பெற இயலுமா? அப்படியென்றால் எவ்விதம் அது சாத்தியமாகும்? தயவு செய்து மனிதர்கள் அனைவரும் எளிதில் தங்களது பாவங்களிலிருந்து விடுதலை பெற ஏதுவாக ஏதேனும் சரளமான உபாயத்தை கூறி அருள வேண்டுகிறேன் என்றான். அதற்கு லோமச ரிஷி, ராஜன், சித்திரை மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி அன்று பாப விமோச்சனி ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஏகாதசி விரதத்தின் பிரபாவத்தால் மனிதர்களின் சர்வ பாவங்களும் அழியப்பெறுவதுடன் நற்கதியும் கிட்டுகின்றது. உனக்கு பாபமோச்சினி ஏகாதசி விரத மகாத்மிய கதையை கூறுகிறேன், கவனமாக கேளென்றார். பழங்காலத்தில் சைத்திரரத் என்னும் பெயர் கொண்ட அழகிய வனம் ஒன்று இருந்தது. அங்கு அப்சர சுந்தரிகள், கந்தர்வர்கள், கின்னரர்கள் இவர்கள் கூடி ஆனந்தமாக பொழுதை கழிக்கும் இடமாக இருந்து வந்தது. அங்கு ஒவ்வொரு வினாடியும் வசந்த கால கொண்டாட்டம் போல் கழிந்து வந்தது. அங்கு எக்கணமும் விதவித மலர்கள் பூத்துச் சொரிந்து கொண்டு இருந்தது. சில சமயம் கந்தர்வ கன்னிகள் சில நேரங்களில் தேவேந்திரன் மற்றும் தேவர்களுடன் கிரீடை புரியும் இடமாக அது அமைந்திருந்தது.
இத்தனை கொண்டாட்டங்கள் நடந்து வரும் இடமாக விளங்கினாலும் ரிஷி முனிவர்கள் தவம் செய்யும் வனமாகவும் அது விளங்கியது. அப்பேற்பட்ட வனத்தில் சிவபெருமானின் மீது மிகுந்த பிரேமையும் பக்தியும் கொண்ட மேதாவி என்னும் பெயர் கொண்ட ரிஷி ஒருவர் நெடும் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். வனத்திற்கு வரும் அநேக அப்சரஸ்கள் அவரை கண்டு மோகம் கொண்டு மயக்க விரும்பினாலும் அவருடைய நெடுங்கால தவ வலிமை நெருப்பு வளையம் போல் அவரை யாரும் நெருங்க விடாமல் காத்து வந்தது. இவ்வாறிருக்க மஞ்சுகோஷா என்னும் பெயர் கொண்ட அப்சரஸ் அவரை கண்டு மயங்கி மோகம் கொண்டாள். ஆனால் மற்ற அப்சரஸ்கள் போல் அவர் அருகில் சென்று விடாமல் அவர் தவத்தில் ஆழ்ந்திருந்த இடத்திலிருந்து சிறிது தூரத்தில் குடில் அமைத்து தினமும் அவர் கண் பார்வை படும் இடமாக அமர்ந்து வீணை இசையுடன் தன் மதுரமான குரலில் கானம் பாடி அவரை மயக்கும் முயற்சியில் ஈடுபட்டாள். அதே நேரம் காமதேவனும் சிவபக்தரான ரிஷி மேதாவியின் தவத்தை வெற்றி கொள்ள இதுவே சரியான தருணம் என்று தன் முயற்சியை ஆரம்பித்தான். அந்த மஞ்சுகோஷா ரிஷியின் தவத்தை பங்கம் செய்ய தயாரானாள். அந்த காலகட்டத்தில் ரிஷி மேதாவி வாலிப பருவத்தினராகவும் திடகாத்திர தேக ஆரோக்கியத்துடனும் விளங்கினார். பொன்னிற மேனியில் முனிவருக்கான தண்டத்தை கையில் ஏந்தி மற்றொரு மன்மதனைப் போல் விளங்கினார். அப்சரஸ் மஞ்சுகோஷாவின் மயக்கும் குரலில் பாடப்பட்ட கானத்தின் இனிமை, அவள் அணிந்த அணிகலன்களில் பதிக்கப்பட்ட மணிகளின் ஓசை, வீணையின் இசை நயம் அனைத்தும் ஒரு சேர முனிவரை கவர்ந்தது. அவர் கண்களை திறந்து எதிரே சற்று தூரத்தில் அமர்ந்து கானம் பாடிக்கொண்டிருந்த அப்சரஸ் மஞ்சுகோஷாவை கண்டார். அக்கணம் மன்மதன் தன் பாணங்களை விட முனிவர் மஞ்சுகோஷாவின் மீது தன் நிலை மறந்து கண் மூடாமல் அவள் அழகில் வியந்து நின்றார். அந்த தருணத்திற்காக இத்தனை காலம் காத்திருந்த அப்சரஸ் மெதுவாக மீட்டிக் கொண்டிருந்த வீணையை கீழே வைத்துவிட்டு முனிவரை நோக்கி அன்னம் போல் அடிமேல் அடி வைத்து நடந்து வந்தாள். வலிமையான தவத்தை மேற்கொண்ட அந்த முனிவர் அவளது ஆலிங்கனத்தில் சுய நினைவை இழந்து தனது தவம், சிவபக்தி அனைத்தையும் மறந்து மஞ்சுகோஷாவுடன் கேளிக்கையில் ஈடுபட்டார். மன்மதனின் பிடியில் சிக்கிய முனிவர் பகல் இரவு என்று நேரம் போவது அறியாமல் பல நாட்கள் மஞ்சுகோஷாவுடன் வாழ்ந்தார். ஒரு நாள் மஞ்சுகோஷா முனிவரிடம், முனிவரே, வெகு நாட்களாகி விட்டது. நான் ஸ்வர்கலோகம் செல்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்றாள். மஞ்சுகோஷாவின் வார்த்தைகளை கேட்டு முனிவர், சுந்தரி, சந்தியா காலத்தில் தானே வந்தாய், அதற்குள் என்ன அவசரம், சூரிய உதயத்தில் செல்லலாம் என்றார். முனிவரின் பதிலை கேட்டு மஞ்சுகோஷாவும் முனிவருடன் வாழ்ந்தாள். இப்படி இருவரும் நீண்ட நாட்கள் நேரம் போவது அறியாமல் வாழ்ந்தனர். ஒரு நாள் மீண்டும் மஞ்சுகோஷா முனிவரிடம், தேவரீர், எனது இல்லம் இருக்கும் ஸ்வர்கலோகம் செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என்று வேண்டினாள். அதற்கு முனிவர், சுந்தரி, இன்னும் நேரமாகவில்லை, அதற்குள் என்ன அவசரம், இன்னும் சற்று நேரம் பொறுத்திரு என்றார். முனிவரின் பதிலை கேட்டு மஞ்சுகோஷா, ரிஷியே, தங்களின் இரவு முடிவு இல்லாததாக இருக்கின்றது. நாம் இருவரும் ஒன்றாக வாழ ஆரம்பித்து எத்தனை வருட காலம் ஆகிவிட்டது என்பதை நினைத்து பாருங்கள். அப்படி இருக்கையில் நான் இன்னும் ஏன் என் இல்லத்திற்கு செல்லாமல் தங்களுடன் அதிக நாள் இருப்பது என்பதை உசிதமா என நீங்களே யோசித்து சொல்லுங்கள் என்றாள். மஞ்சுகோஷாவின் எத்தனை வருட காலம் என்ற வார்த்தைகளை கேட்டு முனிவருக்கு காலத்தை பற்றிய விழிப்புணர்வு உண்டாயிற்று. தான் எத்தனை வருட காலம் மஞ்சுகோஷாவுடன் கழித்துள்ளோம் என்பதை சிந்தித்து பார்க்க ஆரம்பித்தார். அப்போதுதான் அவருக்கு தான் 57 வருடங்களை கழித்திருக்கிறோம் என்னும் ஞானோதயம் உண்டாயிற்று. மஞ்சுகோஷா அவருக்கு தன்னை அழிக்க வந்த காலனின் ஸ்வரூபமாக தோன்றினாள். அழகினால் தன்னை மயக்கி தன் தவத்தை கலைத்து இத்தனை வருட காலம் தன்னுடன் வாழ்ந்த மஞ்சுகோஷாவின் மீது அவருக்கு அளவில்லா குரோதமும் கோபமும் உண்டாயிற்று. உதடுகள் துடிதுடிக்க, உடல் பலவீனத்தால் நடுநடுங்க ஆக்ரோஷத்துடன், வஞ்சகி, தவத்தை கலைத்த பாதகி, மகா பாபி, துராச்சாரி, நீ பிசாசினியாக கடவது என்று சபித்தார். முனிவரின் சாபத்தால் பிசாசினியாக மாறிய மஞ்சுகோஷா மிகவும் வருத்தத்துடன், முனிவரே, என் மீதுள்ள கோபத்தை விட்டுவிட்டு சாந்தமடையுங்கள். தயவு செய்து இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுவதற்கான வழியை கூறி அருளுங்கள். சாதுக்களின் சத் சங்கம் நற்பலனை அளிக்க வல்லது என்று சான்றோர் கூறியுள்ளனர். நான் தங்களுடன் பல ஆண்டுகள் கழித்துள்ளேன். ஆகையால் குரோதத்தை விட்டொழித்து கருணையுடன் எனக்கு நல்வழி காட்டுங்கள். இல்லையென்றால் மஞ்சுகோஷா முனிவர் மேதாவியுடன் பல ஆண்டு காலம் வாழ்ந்தும் நற்பலன் ஏதும் கிட்டாது பிசாசாக மாறினாள் என்ற அவப்பெயர் தான் மிஞ்சும் என்று வேண்டினாள்.
மஞ்சுகோஷாவின் வார்த்தைகளை கேட்ட முனிவரும் சாந்தத்துடன் சிந்திக்கலானார். இதனால் தனக்கு ஏற்பட போகும் அபகீர்த்தியை பற்றிய பயமும் உண்டாயிற்று. இறுதியில் மஞ்சுகோஷாவிடம், நீ இழைத்த தீங்கு மன்னிக்க முடியாதது. இருந்தாலும் என் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுவதற்கான வழியை கூறுகிறேன் கேளென்றார். சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் ஏகாதசி திதி பாப விமோச்சனி ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. அன்று விதிமுறைப்படி விரதத்தை உபவாசத்துடன் இருந்து அனுஷ்டித்தால் நீ சாபத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்றார். பிறகு மஞ்சுகோஷாவிற்கு விரதத்தின் விதிமுறைகளையும் அவற்றை எப்படி அனுஷ்டிப்பது என்பதனையும் எடுத்துரைத்தார். பிறகு தன் தவறுக்கான பிராயச்சித்தம் தேடி தன் தந்தை சியவன ரிஷியிடம் சென்றார். அங்கு ஆசிரமத்திற்கு சென்று தந்தையின் முன் நின்றார். மகன் மேதாவியை கண்ட சியவன முனிவர் அவரிடம், மகனே, உனக்கு என்னவாயிற்று? தவத்தின் பலன் எல்லாம் அழிந்ததுடன் பிரம்மனுக்கு நிகரான உன் தேஜஸும் இழந்து காணப்படுகிறதே என்று வினவினார். வெட்கத்தால் தலைகுனிந்து நின்ற மேதாவி முனிவர், தந்தையே, நான் ஒரு அப்சரசின் அழகில் மயங்கி அவளுடன் 57 ஆண்டுகள் வாழ்ந்து மகா பாவம் புரிந்துள்ளேன். அதன் காரணமாக என் தவ வலிமை, தேஜஸ் அனைத்தையும் இழந்து நிற்கின்றேன். தாங்கள்தான் கருணை கூர்ந்து இந்த மகா பாவத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான உபாயத்தை கூற வேண்டும் என்றார். இதை கேட்ட சியவன ரிஷி, மைந்தனே மேதாவி, நீ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் பாப விமோச்சனி ஏகாதசி விரதத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் விதிபூர்வமாக உபவாசம் இருந்து அனுஷ்டித்தால் உன்னுடைய சகல பாவங்களும் அழிந்து மேன்மை பெறுவாய் என்றார். தந்தையின் வார்த்தைக்கு ஏற்ப மேதாவி முனிவரும் பாப விமோச்சனி ஏகாதசி நாளன்று விதிபூர்வமாக உபவாசத்துடன் விரதத்தை அனுஷ்டித்தார். பாப விமோச்சனி ஏகாதசி விரத பிரபாவத்தால் அவரின் அனைத்து பாவங்களும் அழிந்து தான் இழந்த அனைத்தையும் பெற்றார். மஞ்சுகோஷாவும் மேதாவி முனிவர் அருளியபடி பாப விமோச்சனி ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து அதன் புண்ணிய பலனால் பிசாசு ரூபத்திலிருந்து விடுதலை பெற்று அழகிய ரூபத்துடன் ஸ்வர்கலோகம் சென்றாள். லோமச ரிஷி ராஜனிடம், ஹே ராஜனே, பாப விமோச்சனி ஏகாதசி விரதத்தின் பிரபாவத்தால் அனைத்து பாவங்களும் அழியப்பெறுகின்றன. இந்த ஏகாதசி விரத மகாத்மியத்தை படிப்பதாலும் அல்லது கேட்பதாலும் 1000 பசுக்களை தானம் செய்த புண்ணிய பலன் கிட்டுகின்றது. இவ்விரதத்தை விதிபூர்வத்துடன் அனுஷ்டிப்பதால் பிரம்மஹத்தி தோஷம், தங்கம் திருடுவதால் உண்டாகும் பாவம், மதுபானம் அருந்துவதால் ஏற்படும் பாவம் ஆக அகம்பாவத்துடன் நடப்பதால் உண்டாகும் பாவம் போன்ற கொடிய பாவங்கள் அனைத்தும் அழியப் பெறுவதுடன் இறுதியில் மோட்ச பிராப்தியும் கிட்டுகின்றது என்று கூறி அருளினார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.